ஆண்டினுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்னைக்கு தொடங்கியிருக்கு. ஆளுநர் உரையோடு தொடங்குவதுதான் மரபு. ஆட்சியாளர்களுடைய சாதனைகள், இந்த ஆண்டில் அவர்கள் என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷன், இது எல்லாமே கலந்துதான் அந்த உரையில இருக்கும். அது தமிழ்நாடு அரசு ப்ரிப்பேர் பண்ணி தரக்கூடிய உரை தான். அதை ஒரு மரபின் அடிப்படையில் ஆளுநர் வாசிப்பார். இன்னைக்கு ஆளுநர் சட்டமன்றத்துக்கு வந்து உள்ள நுழைந்த பிறகு தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்படுது, தேசிய கீதம் இசைக்கப்படலை அப்படின்னு சொல்லி அவர் வெளிநடப்பு செய்கிறார். அவர் அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள்ல எல்லா சட்டமன்றங்களிலும் தமிழ்தாய் வாழ்த்தும் தேசிய கீதமும் இசைக்கப்பட்டு தான் நிகழ்வுகள் தொடங்குது. தமிழ்நாட்டிலையும் அப்படிதான் பண்ணணும்னு நான் ஏற்கனவே கோரிக்கை விடுத்திருந்தேன், முதலமைச்சர்ட்டையும் சொல்லியிருந்தேன், சபாநாயகர்ட்டையும் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னுடைய கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, என்னால் அதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அவர் வெளிநடப்பு பண்றாரு. அதனை தொடர்ந்து இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே அவங்க கருத்துக்களை வெளிப்படுத்துறாங்க. பாஜகவை தவிர்த்து பிற கட்சிகள் எல்லாருமே ஆளுநருடைய செயலை கண்டித்திருக்கிறார்கள். அவர் வந்து ஒவ்வொரு முறையுமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. நாளைக்கு திமுக, ஆளுங்கட்சியான திமுக ஆளுநரை கண்டித்து போராட்டமும் அறிவிச்சிருக்கிறாங்க. இது இனி வரும் நாட்கள்ல எப்படி நகரப்போகுது, இந்த செய்தியை நம்ம எப்படி பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு?
இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போதெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் இல்லை எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கான ஒரு களமே இல்லைங்க சட்டமன்றம். தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் வந்து இஷ்யூஸை டைவர்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க, மக்கள் பிரச்சனையை பற்றி பேசவே முடியலை அப்படின்ற ஒரு.
வேல்முருகனுடைய பேட்டி சரியான உதாரணம் அது.
ஆமாம், வேல்முருகனுடைய பேட்டி அதுக்கு சரியான உதாரணம். மக்கள் பிரச்சனையை பற்றி பேசவே முடியலை அப்படின்றது தான் அவங்களுடைய குமுறலாக இருக்குது. ஸோ இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா anna university மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை அப்படின்றது. அதில் வந்து yar antha sir அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் இன்னைக்கு வந்து விவாதிக்கப்பட்டு வருது. இதுவரையும் வந்து அதிமுக மட்டும்தான் yar antha sir அப்படின்றத எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட மாணவியே வந்து அவங்களுடைய வாக்குமூலத்தில் சார்ன்ற ஒருத்தர்கிட்ட சொல்லி அவர் பேசினாரு அப்படின்ற அந்த வாக்குமூலம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு வாக்குமூலமாக இருந்தது. அதுதான் கடந்த 2 நாட்களாக செய்தியாக இருந்தது. சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிச்சயமாக இது பற்றி தமிழக முதலமைச்சர் விளக்கம் அளிப்பார் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா இந்த விஷயம் நடந்து, இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலாக இதுவரையும் தமிழக முதலமைச்சரோ இல்லை வந்து துணை முதலமைச்சரோ ஒரு வார்த்தை கூட பேசவே கிடையாது. இது பற்றி பொது வெளியில வந்து எந்த இடத்துலையுமே அவங்களுடைய கருத்துக்களை அவங்க பதிவு செய்யவே இல்லை. அப்படின்றப்ப சட்டமன்றத்தில் நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் இந்த பிரச்சனையை வந்து பேசுவாங்க, அதற்கு அவங்க வந்து முறையான ஒரு விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது இருந்தது. இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது திமுக அரசு வந்து ஒரு பியூர் டைவர்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து இந்த விஷயத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அதுதான் இன்னைக்கு வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் அதுலேருந்து இப்போ ஆளுநர் விஷயம் வந்து இப்போ ஒரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. இப்போ ஏன் ஆளுநர் பண்ணது தவறு இல்லையா, ஆளுநர் பண்ணதை வந்து கண்டிக்க கூடாதான்னு கேட்டால் நிச்சயமா ஆளுநர் பண்ணதுல சில தவறுகள் இருக்கு, கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆளுநர் இன்னைக்கு நேற்று அதை பண்ணல, ஆளுநர் வந்து தொடர்ச்சியாக இந்த வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே வந்து எப்பெல்லாம் வந்து திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடி வருதோ அப்பெல்லாம் வந்து ஆளுநர் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து பேசு பொருளாகுது. அதே மாதிரி மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசு பொருளாகுது. ஆக்சுவலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அது ஒன்றுமே இல்லாமல் இல்லை கவனம் பெறாமல் போகிறது அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ நாளைக்கு வந்து திமுக தமிழகம் முழுவதும் ஒரு போராட்டம் பண்ண போகிறாங்க. இப்போ போராட்டம் பண்ண போகிறாங்க அப்படின்னா அதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய டிபேட்டாக இருக்கும். ஈவன் இன்னைக்கு கூட அதுதான் பெரிய டிபேட்டாக இருக்க போகுது. எல்லா தொலைக்காட்சிகளும் ஊடகங்களும் இன்னைக்கு ஆளுநர் எப்படி சட்டப்பேரவையை புறக்கணித்து விட்டு போகலாம் அப்படின்றது டிபேட் ஆகும். இன்னைக்கு வந்து எல்லா கட்சி தலைவர்களும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. புதிதாக வந்த vijay உட்பட எல்லாருமே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆளுநர் வந்து மரபுப்படி செயல்படணும் அப்படின்றாங்க. இப்போ அண்ணாமலை வந்து மரபுன்றது 1991லேருந்து தான் வந்தது, அதுக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது. 1971ல வந்து இது அந்த லா கொண்டு வந்திருந்தாலும் கூட 1991ல தான் முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, அதுக்கு பிறகு இறுதியில் வந்து தேசிய கீதம் அப்படின்ற நடைமுறை பின்பற்றப்பட்டது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் ஆளுநர் உரைக்கு முன்பும் பின்பும் வந்து தேசிய கீதம் வந்து பாடப்படும் அப்படின்றது இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ இவரும் கூட என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்தாய் வாழ்த்துக்கு நான் எதிரானவன் கிடையாது, தமிழ்தாய் வாழ்த்து முடிந்த பிறகு தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும், அதுக்கு பிறகு என்னுடைய உரை, அதுக்கு பிறகு இறுதியில் வந்து தேசிய கீதம் வந்து பாடப்படணும் அப்படின்றதான் அவர் கேட்குறாரு. பட் ஆனால் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, அது மரபு கிடையாது அப்படின்றது சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்கள் பிரச்சனையை உண்மையாகவே பேச வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. மக்கள் பிரச்சனையை பேசாமல் அப்படியே எஸ்கேப் ஆகி போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்ல அரசு அப்படி இல்ல அது கவர்மெண்ட் பண்ணுதுன்னு சொல்லணுமா இல்ல கவர்னர் பண்றாரா? ஏன்னா அவர் தான் உள்ள வந்து அவை மரபுகளை மீறி தேசிய கீதம் இசைக்கணும்னு சொல்றாரு. ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டாங்க, அப்படிலாம் பண்ண முடியாது, இந்த சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மரபு இருக்கு, அதை தான் ஃபாலோ பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் தானே தொடங்கி வைக்கிறாரு, அவர் ஒரு பிரச்சனையை உருவாக்குறாரு, அதுக்கு ரியாக்ட் பண்ணுது கவர்மெண்ட். அப்படி இருக்கும்போது அது கவர்னர் சைட்ல இருக்கக்கூடிய தவறாக தானே நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா இது வந்து பார்க்கக்கூடிய நம்மள மாதிரியான ஆட்கள் வந்து பாமரர்களை பொறுத்தவரையில என்ன நினைப்பாங்கன்னா, இது வந்து ஆளுநர் திமுகவுக்கு உதவுவதற்காக இதை பண்றாரா, இல்லை வந்து உண்மையாலே ஆளுநருக்கு தேசிய கீதம் மீது மிகப்பெரிய ஒரு பற்று இருக்கு, அதனால அது மாதிரி நடந்துக்கிட்டாரு. ஏன்னா அவருக்கான வரவேற்பு எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக கொடுக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லா அஃபீஷியல்ஸும் வந்து புத்தகத்தை கையில் கொடுக்குறதும், பூங்கொத்து கொடுக்குறதும், அவரை வந்து உள்ளே கூட்டு வர்றதும் எல்லாமே வந்து நடைமுறைப்படி தான் நடக்குது.
ஆனா வந்து தேசிய கீதம் அப்படின்றது பாடப்படல. அது மட்டும்தான் அவருடைய பிரச்சனையா, இல்ல வேற எதுவும் இருக்கா, இல்ல எதுக்காக அவர் இது மாதிரி பண்றாரு? எப்பெல்லாம் வந்து திமுக ஒரு உச்சகட்ட பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கோ, மக்கள் பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கோ, அப்பெல்லாம் வந்து அவருடைய தலையீடு அப்படின்றது ஏதோ ஒரு வகையில வருது. அதுதான் வந்து பிரதானப்படுத்தப்பட்டு ஒரு பேசுபொருளாக மாறுவது அப்படின்றது உண்மையாலே வந்து அது மக்களுக்கு எதிராக தான் போகுது அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த பிரச்சனையில அப்படியே ஒரு டைவர்ட் பண்ணி போறாங்கல்ல, இது பேச வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கு.
இல்லை, இதுல இன்னொரு ஆங்கிளும் சொல்றாங்களே, இந்த anna university பிரச்சனை அப்படின்றது ஒரு பக்கம் அரசு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்கு அப்படின்னா அதுக்கு சான்சலரே கவர்னர் தான். அதனால அவர் வந்து இந்த மாதிரி ஒரு டாக்டிக்ஸை கையாண்டு சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாரு, பிரச்சனையும் வந்து இப்போ எல்லாரும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது.
ஏன்னா இது விவாதம் ஆகணும்ல. இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பத்தி கிட்டத்தட்ட எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. மக்கள் மத்தியில yar antha sir அப்படின்றது விவாத பொருளாக இருக்கு. தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை வந்து அரசியல் கட்சிகள் பேசிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கும் இதுல யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இந்த குற்றவாளி ஞானசேகரனை பொறுத்தவரையில ஒரே ஒரு போட்டோ தான் அவரை பத்தி வெளியானது. அதுக்கு பிறகு அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு, அவருடைய நிலை என்ன, அவரை வந்து எப்படியெல்லாம் விசாரிக்கிறாங்க, எந்த ஒரு தகவலுமே கிடையாது. ஸோ அப்படின்றப்ப சட்டமன்றத்துல முதலமைச்சருக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும்ல. நிச்சயமா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்புவாரு, அதை வந்து ஒரு பெரிய விவாதமாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. அந்த இடத்துல முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அப்படியே அந்த சூழல் வந்தாலும் அவங்க ஆளுநரை கை காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆளுநரை கை காட்டும் பொழுது ஆளுநரும் இதற்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம், இது அடுத்தடுத்து என்ன நடக்க போதும் அப்படின்றது தெரியாது. பட் ஒரு வார காலமாக, கிட்டத்தட்ட ஒன்றரை வார காலமாக வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே வந்து முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கொடுக்கவே கிடையாது. ஸோ அப்போ அவங்களுடைய பதில் இதுல என்ன, இதுல ஆக்சுவலா என்ன நடந்தது? இப்போ இந்த டங்ஸ்டன் விவகாரம் தொடர்பாக வந்து முதலமைச்சர் சட்டப்பேரவையில் விளக்கம் கொடுத்தாரு. அதே மாதிரி நீங்க இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்தாரா இல்லையா அப்படின்றது ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்துகிட்டே வந்தது. ஆனா சட்டமன்றத்துல தான் அவர் வந்து அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறாரு. அப்படி ஒரு நபரை நான் சந்திக்கவே இல்லை அப்படின்றத சொல்றாரு, அதானியை சந்திக்கவே இல்லைன்றாரு. ஸோ அந்த பதிவு அப்படின்றது ரொம்ப முக்கியமான பதிவு. முதலமைச்சருடைய கருத்து இதுல என்ன, முதலமைச்சர் இதுல பார்த்தாரா, இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் அவருக்கு தெரியுமா அப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்குறாங்களே. முதலமைச்சருக்கு வந்து இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்ததுன்னே தெரியாதுங்க. இன்னைக்கு அவருக்கு தெரிந்திருந்ததுன்னா நிச்சயமா அவர் வந்து தலையிட்டு ஏதாவது கருத்து சொல்லியிருப்பாரு. அது இதெல்லாம் தெரியாததுனால தான் அவர் வந்து பெண் கல்வி பத்தி உயர்வா பேசிட்டு இருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும் பொழுது, எல்லா அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அணியும் போராட்ட களத்துக்கு வரும் பொழுது இவர் வந்து பெண் கல்வியை பத்தி பேசிட்டு இருக்காரு. அப்ப முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய விமர்சனங்களை வந்து எதிர்கட்சிகள் முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் ஒரு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாவும் அது அமையும் இல்லை. இப்ப முதலமைச்சர் வந்து இந்த சம்பவம் இப்படிதான் நடந்தது, இதுல கட்சிக்காரர்கள் யாரும் சம்மந்தப்படலை, அப்படி யாராவது சம்மந்தப்பட்டிருந்தா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், அந்த குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனையை நாங்கள் வந்து பெற்றுத் தருவோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி, ஒரு வாக்குறுதி கொடுப்பதற்கான ஒரு இடமாகவும் அது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரில் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாம, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் விவாத பொருளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி பேசாம ஆளுநர் வந்து எப்போதும் செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்து ஒரு டைவர்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள் வந்து ஆளுநர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் பேசுபொருள் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஈவன் குடியரசு தினத்தை அன்று கூட வந்து அதுதான் பேசுபொருளாவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டீ பார்ட்டிக்கெல்லாம் அழைப்பாங்க, இவங்க போவாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறும் தானே.
இப்போ இந்த விவகாரத்தில் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக கூட ஆளுநருடைய செயலை தான் கண்டித்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே போல தவெக தலைவர் vijay அவரும் கூட அண்மையில் ஆளுநரை சந்திச்சது சர்ச்சைக்குரிய வகையில் பேசப்பட்டது. ஆளுநர் பதவியே வேணான்னு சொன்னவர் ஆளுநரை போய் ஏன் சந்திக்கிறாரு, ஆளுநரை போய் சந்திப்பதன் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா கேள்வி எழுப்புறாங்க. இன்னைக்கு அவரும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில ஆளுநர் என்பவர் தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மரபை மதிக்க வேண்டும், யார் ஆளுநராக இருந்தாலும் அதுக்கு உட்பட்டு தான் நடக்கணும், மக்களுடைய நீங்க சொன்ன மாதிரி மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பேசாம ஆளுங்கட்சிக்கும் ஆளுநருக்குமான இந்த மோதல் போக்கு என்பது சரியல்ல, இதை கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாக சட்டமன்றத்துல உள்ளே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நேரலை செய்யணுங்கிற ஒரு கோரிக்கையும் vijay முன் வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்கலாம்?
பொதுவாக சட்டமன்றத்தில் என்ன நடக்குதோ அது வந்து மக்கள் மன்றத்தில் வந்து தெரியப்படுத்தப்படணும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு தான். ஏன்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அவங்க. அங்கே அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிச்சயமாக தெரிந்து கொள்ளப்படணும். ஏன்னா இப்போ எம்எல்ஏக்கள் சொல்வது என்னவா இருக்கும் அப்படின்னா, உங்களுக்காக நான் பேசின சட்டமன்றத்தில் அப்படிம்பாங்க. ஆனால் அதுக்கான எந்த ஒரு இதையும் நம்ம பார்க்க முடியாது. அவங்க வந்து ஆளக்கூடிய அரசோட ரொம்ப இணக்கமாக போவதையும் பார்க்க முடியுது. அப்போ வந்து சட்டமன்றத்தில் முழுமையாக என்ன நடக்குது அப்படின்றத தெரியப்படுத்தணும். எதிர்கட்சிகளை பொறுத்தவரையில உண்மையாகவே வந்து பல நேரங்களில் மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லை அந்த கோரிக்கைகள் எல்லாம் ஆளக்கூடிய அரசு வந்து கருத்தில் கொண்டு எடுத்துக்கிறாங்களா இல்லை வந்து அலட்சியப்படுத்துறாங்களா அப்படின்ற விஷயத்தை மக்கள் வந்து தெரிந்து கொள்வதற்கு அது ஒரு உதாரணமாக இருக்கும். அது ஒரு முக்கியமான தேவையாக கூட இருக்கும். மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நமக்கு ஊடகங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபீடே வந்து ரொம்ப எடிட் செய்யப்பட்டு தான் வந்து கொடுக்குறாங்க. பல நேரங்களில் வந்து ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்தது அப்படின்றது வந்து அங்கே போன நேரடியாக பார்த்த செய்தியாளர்கள் சொல்வதை தான் நம்ம கேள்விப்பட முடியுதே தவிர அங்கே நடக்கக்கூடிய அத்தனையுமே வந்து ஒளிபரப்பப்படுதா அப்படின்றதுல ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் vijay ஹைலைட் பண்ணது அப்படின்றது பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஆளுநரை பொறுத்தவரையில் இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுநர்கள் யாருமே வந்து ஆளக்கூடிய அரசோட இவ்வளவு மோதல் போக்கை கடைபிடித்ததே கிடையாது.
ஆளுநர் RN Ravi வந்ததுலேருந்து இன்னைக்கு வரையும் அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஏதோ ஒரு வகையில் ஆளக்கூடிய அரசோடு அவர் வந்து மோதல் போக்கை கையாள்வதோ இல்லை மோதல் போக்கை வந்து கன்சிஸ்டண்டாக அதை வந்து கொண்டு போயிட்டே இருப்பது அப்படின்றது அவருடைய பதவிக்கு அது நல்லது கிடையாது. ஏன்னா அவர் வந்து இன்னொரு பேரலல் பிஜேபியாக தான் இங்கே பார்க்குறாங்க. யாருமே வந்து ஒரு ஆளுநர் அப்படின்ற ஒரு அடையாளத்தோடு அவர் பார்ப்பதில்லை. ஏன்னா அவர் வந்து ரொம்ப பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டு எல்லா இடங்கள்லையுமே அவர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகளில் பேசுகிறாரு. இப்போ அவர் வந்து ஸ்டார்ட் அப் பீப்புளை வந்து சந்திக்கிறாரு, அதே மாதிரி பல்வேறு தொழில் முனைவோர்கள் வந்து சந்திக்கிறாரு, வெவ்வேறு செக்டர்ஸ்லேருந்து ராஜ்பவனுக்கே அழைத்து வந்து சந்திக்கிறாங்க. இப்போ அங்கெல்லாம் வந்து அவர் வந்து பேச ட்ரை பண்ணுறாரு. ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம மக்களோட கனெக்ட் பண்ணணும். எப்படி ஒரு பொலிட்டீஷியன் வந்து மக்கள்கிட்ட கனெக்ட் பண்ண நினைப்பாங்களோ அதே மாதிரி அவரும் வந்து கனெக்ட் பண்ண நினைக்கிறாரு. அப்போல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவர்கிட்ட வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான் வெளிப்படுது. அவருடைய எண்ணங்கள், அவருடைய எண்ண ஓட்டத்தை ஒரு பொறுப்புல இருந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு நபர்ல ஒரு முதலமைச்சர் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாரோ அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் வந்து அவர்கிட்ட வந்து அதிகமாக தென்படுறது. அவருடைய எண்ண ஓட்டங்கள், அவருடைய ஐடியாலஜி, இது எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் கடத்துறதுக்கு அவர் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அதுக்கான சூழல் இங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவரும் ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி நடந்து கொள்வது அப்படின்றது நிச்சயமாக அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு அது அழகாகாது அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கும்போது அதுக்கான வெயிட்டேஜ் அப்படின்றது தான் அதிகமாக இருக்குமே தவிர ஒரு நியமிக்கப்பட்ட ஆளுநருடைய அதிகாரம்ன்றது ரொம்ப பெருசாக அவருக்கு இருந்தாலும் கூட அது வந்து மக்கள் மன்றத்தில் ரசிக்கப்படாது அப்படின்றது யதார்த்தமான உண்மை. அதனால தான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஆளுநர்களும் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து ஒரு மோதல் போக்கை கடைபிடிச்சிருப்பாங்க, இஷ்யூஸ் இருந்திருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி வந்து கன்சிஸ்டண்டாக இருந்ததில்லை. இவர் வந்து ஆக்சுவலாக ஆளக்கூடிய அரசுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அவங்களுடைய ஐடியாலஜி இன்னும் பெட்டராக வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் பாஜகவுக்கு எதிரான ஒரு வாக்கு வங்கியை வந்து திமுகவுக்கோ இல்லை பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்களுக்கோ இன்னும் பலப்படுத்துவதற்கான ஒரு வேலையை வந்து கவர்னர் செய்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ vijay வெளியிட்ட அந்த அறிக்கையில ரெண்டு விஷயத்த குறிப்பிட்டு பேசுறாரு. ஒன்று வந்து ஆளுநர் எப்படி அந்த சட்டமன்றத்துக்குள்ள மரபின் அடிப்படையில் நடந்துக்கணும் அப்படிங்கிறத. ஆனா அண்ணாமலையோட அறிக்கைன்றது முற்றிலும் வேறா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அவர் இதற்கு முந்தைய நிகழ்வுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. ஆனா vijay வந்து மாநில சுயாட்சி இதெல்லாம் பேசக்கூடிய கட்சி, தன்னுடைய கட்சி அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஆளுநர் பதவி வேணுமா வேணாமா அப்படிங்கிற டிபேட் தான் வரும். அது நீண்ட காலமாக இங்க இருக்கு. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவிலிருந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலான கட்சிகளுக்கு ஆளுநர் பதவியே வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கும். அதே நேரத்தில் என்ன கேள்வி முன்வைக்கப்படும் அப்படின்னா, இப்போது வந்து எதிர்கட்சி இடத்துல அங்க மேல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல திமுக இருக்கலாம். ஆனா பல நேரம் அவங்க வந்து ஆளுங்கட்சியோட இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்த காலகட்டங்களில் ஆளுநர் பதவியை வந்து அரசமைப்பு சட்டத்திலிருந்து நீக்குவதற்கான முயற்சி அவங்க பண்ணியிருந்திருக்கணும். அதற்கான கமிட்டிகள் அமைக்கப்பட்டது, அதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டதுன்னு அவங்க சொல்லலாம். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தபோது அதை பண்ணியிருந்திருக்கணும். இல்லை இனி வரக்கூடிய நாட்களிலாவது அதை நோக்கி தான் நகரணுமே தவிர இந்த பதவியை வைத்துக்கொண்டு இப்போ அவங்க ஒரு பக்கம் என்ன குற்றச்சாட்டு வருது அப்படின்னா, ஆளுங்கட்சி எங்கெங்கெல்லாம் நான் பிஜேபி கவர்மெண்ட்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் ஆளுநர்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற கவர்மெண்ட்ஸ்க்கு வந்து குடைச்சல் கொடுக்கறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இவங்க வந்து அவர் பேசக்கூடியதுக்கு ரியாக்ட் பண்றதும் இங்கே கவர்மெண்ட் பேசுறதுக்கு ஆளுநர் ரியாக்ட் பண்றதும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா ரியல் இஷ்யூஸ், மக்கள் களத்தில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து விவாதிக்கப்படாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஆளுநர் பதவி வேணாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதை அரசமைப்பு சட்டத்தின்படி நீக்குவதற்கான முயற்சியை தான் எடுக்கணுமே தவிர இந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா எந்த வகையிலையும் மக்களே பாக்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன யோசிப்பாங்க, ஏன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நீங்க இதெல்லாம் பேசணும்ல, இதை பேசாம நீங்க எங்களுக்கு சம்மந்தம் இல்லாம எதையோ பேசிட்டு இருக்கீங்கன்னு அவங்க நினைப்பாங்க. இது மாநில சுயாட்சி தான், பேச வேண்டிய விஷயம் தான். ஆனா அதை விட மக்கள் பிரச்சனைகள் முக்கியமா இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியது.
இப்போ சட்டமன்றத்தில் வந்து மக்கள் பிரச்சனையை பேச விடாமல் போவதற்கு வந்து ஆளுநரும் ஒரு முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடர்லையும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆளுநரோட வரும். அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் அப்படின்றது முழுக்க முழுக்க வந்து அது ஒரு வேற ஒரு பாதையை நோக்கி அது போயிடும். திமுகவுடைய பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் அப்படின்னு எல்லாரும் பேசுறது வந்து நம்ம இந்த கூட்டணியெல்லாம் சொல்றோம். அதை தாண்டி வந்து ஐடியாலஜி, அந்த ஐடியாலஜிக்காக தான் அந்த கூட்டணியே அமையுது. அப்படின்றப்ப ஆளுநர் வந்து அந்த ஐடியாலஜியோட அவர் மோதும் பொழுது அந்த ஐடியாலஜி பற்றியான ஒரு சுய விளம்பரம் இல்லை வந்து ஒரு சுய புகழ்ச்சி அப்படின்றது தான் மேலோன்றி நிற்கிதே தவிர மக்கள் பிரச்சனையை வந்து டைரக்டா அது பேசுவதற்கான அந்த ஒரு சூழலை வந்து அது தடுக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ ஐடியாலஜியெல்லாம் தாண்டி ஆளுநர் வந்து அவருடைய வேலையை மட்டும் செய்தால் மக்கள் பிரச்சனையும் இங்கே வந்து பேசப்படும், அதற்கான ஒரு சூழல் ஏற்படும். இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஒரு உரிய நியதி வந்து கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு இஷ்யூ அப்படியே டைவர்ட் ஆகி வேற ஒரு இஷ்யூ நோக்கி போகுது அப்படின்றது உண்மையாலே வந்து ரசிக்கக்கூடிய வகையில் இல்லை. அது அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஒரு ஜஸ்டிஸை வந்து ஏற்படுத்தி தராது.